வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரை பொறுத்தளவில் எங்கே பார்த்தாலுமே ஒரே மழையாக இருக்குது. அதனால் எல்லாருக்கும் சளி, இருமல் அந்த மாதிரி இருக்குது. அப்படிங்கிறதுனால வீட்டிலையே கொஞ்சம் தூதுவளை செடி வளர்த்து வச்சுருக்கோம். அதை பறித்து இன்றைக்கி துவையல் செய்யலான்ட்டு ஒரு பிளானில் தூதுவளை செடியை பார்க்க போகிறோம். வாங்க. நான் வாங்கிட்டு வந்தது இந்த செடியோட விலை வந்து பதினஞ்சு வெள்ளி. சின்ன குட்டி செடியாக தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த தொட்டியில் தான் அது வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அந்த ஒரே செடியாக வந்து இவ்வளோ தூரம் தான் வளர்ந்துருந்துச்சு. அதுலேருந்து ஒரு நாள் நான் பறிச்சுட்டு ரசம் வச்சுட்டேன். இப்போது இதில் ஒரு கிளையும் அந்த சைடு ஒரு கிளையும் போயிட்டுருக்கு. இது போல் இதில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சங்கு பூ செடியோட பூ தான் இது. இப்போ இதுலேருந்து நான் நறுக்கின செடியை வந்து தனியாக ஒரு தொட்டியில் ந நட்டு வச்சுருக்கேன். அதில் நிறையவே தழை வந்திருக்கு. வாங்க அதையும் பார்க்கலாம். அப்புறம் நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரசத்துக்கு நறுக்கின ரெண்டு செடியோட கிளையை கொண்டாந்து நான் இந்த கருவேப்பிலை தொட்டிலில் வந்து நட்டு வச்சேன். இப்போ அது பார்த்திங்கன்னா நல்லா நிறையா கிளை துளுத்து ரொம்ப இலையுமே வந்து நல்லா பெருசு பெருசாக பூச்சியெல்லாம் விழுகாமல் ரொம்ப நிறைய வந்திருக்கு. இப்போ அதுலேருந்து தான் நான் இலையெல்லாம் எடுத்துட்டு நான் துவையல் செய்ய போகிறேன். இந்த பார்த்திங்களா, சும்மா நறுக்கி வச்சது தான். நாலு பக்கமும் கிளை வெடித்து ஒரு துவையலுக்கான போதுமான அளவுக்கு இலை தழுத்துருச்சு தூதுவளை. இப்போ இதெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொ இலை கண்ணாக வாங்கி நீங்கள் வைக்கலைனாலும் இது போல் கிடைக்கிறப்போ நறுக்குன செடி இருந்ததுன்னா இந்த மாதிரி நட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு வீட்டிலையே தூதுவளை செடி விளைய ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது பக்கத்திலே இருக்கிறது முடக்கத்தான். ஏன்னா நம்ம ஊர்ல எல்லாம் வந்து வேலி ஓரத்தில் இதெல்லாம் கிடைக்கும். இங்கே சிங்கப்பூரில் வேலியும் இல்லை, செடியும் இல்லை. இந்த மாதிரி தொட்டியலில் தான் வளர்க்க முடியும். இன்றைக்கி தூதுவளைக்கான இதை தான் பார்த்துருக்கோம். இப்போ நான் தூதுவளையெல்லாம் பறித்து துவையல் செய்கிறத வீடியோவாக போடுறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ எல்லா செடியையும் நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதில் முள் இருக்கிறதுனால இலையை மட்டும் கத்திரிக்கோல் கொண்டு நறுக்கி எடுத்துக்கலாம். ஆனால் இலை எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பூச்சி எதுவும் இல்லாமல் நல்லா தளதளன்னு வந்துருந்துச்சு. அதை வீணாக்க வேண்டாமேனு தான் இப்போ எல்லாத்தையும் பறித்து எடுத்துட்டோம். இது மாதிரி நறுக்கி போட்ட காம்பை தான் நான் எடுத்து வச்சு நட்டு வச்சேன். அது ரொம்பவே நல்லா வந்துச்சு. இப்போ இதையும் வந்து இன்னொரு சட்டியில் இதை பயிரிட போகிறேன். ரொம்ப முள்ளாக இருக்குது, பார்த்து தான் நறுக்க வேண்டியது இருக்குது. இது மாதிரி எல்லா இலையையும் சுத்தமாக நறுக்கிட்டு அதையும் நட்டு வச்சா இன்னுமே நிறைய வரும். இப்போ எல்லாமே ஆஞ்சி எடுத்தாச்சு. இதை வந்து வேறு தொட்டியில் நட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ நல்லா ஒரு துவையலுக்கான இலை நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாகவே கிடச்சிருச்சு. இப்போ இதை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு என்னென்ன பொருள் சேர்க்கலாங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா தூதுவளை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் திருவல், கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூன் பெருங்காயப்பொடி, ரெண்டு ஸ்பூன் முழு உளுந்து தோல் எடுத்தது. இது எல்லாத்தையும் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து வதக்கிக்கலாம். ஏன்னா தூதுவளை கொஞ்சம் சூடு அப்படிங்கிறதுனால நல்லெண்ணெயில் வதக்குறது ரொம்பவே நல்லது. வாங்க நம்ம இதை துவையல் செய்கிறதுக்கு எப்படி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு வந்துட்டு துவையல் செஞ்சு காமிக்கலாம். நல்லெண்ணெய் சூடாயிருச்சு, சீரகத்தை சேர்த்துடலாம், உளுந்து சேர்த்துடலாம். நல்லெண்ணெய்ங்கிறதுனால நல்லா பொங்கி வந்துகிட்டே இருக்குது. உளுந்து வாசம் வந்துருச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவான புளி, புளியையும் இப்போ இந்த டைமில் அதோட சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ தூதுவளையை சேர்த்துடலாம். இப்போ பெருங்காயப்பொடி சேர்த்துடலாம். திருவின தேங்காய் பூ சேர்த்துடலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா எல்லாத்தோட பச்சை வாசமும் போயிடுச்சு, எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுடலாம். இந்த துவையலை வாரத்தில் ஒரு நாள் நம்ம சுடு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சளியெல்லாம், நாள்பட்ட சளி எல்லாமே குணமாகும். இதை வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.